போய் எடுத்து
புத்திரனை கண்டெடுத்து
புற்றருகில் போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெற்ற கடன் தீர்க்க வாரி முகமிதை தாரும், பெற்ற கடன் தீர்க்க வாரி முகமிதை தாரும்.
ஐயா வேதியரே, எமை அடிமை கொண்டவரே,
பாலுக்கும் பால் பாட்டி மன்னா பாவி என்ன செய்வே. அம்மா அம்மா வென்று அழுதி துடித்தானா,
அம்மா அம்மா வென்று அலறி துடித்தானோ.
அசையுடன் ஆண்டு பெற்ற அருமை பாலகன், அசையுடன் ஆண்டு பெற்ற அருமை பாலகன். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, பாலுக்கும் பாட்டி மன்னா பாவி என்ன செய்வே.
என்னடி தோப்புல அழுதுட்டே இருக்கேன். கொஞ்சமா கொஞ்சம் விளையாட விடுறியா?
இல்லையம்மா, இல்லையம்மா,
நான் ஆத்துக்காரோட இதே வேலையா இருக்குது, அழுதுட்டே இருக்கா. ஏன்டி அழுகுற? எதுக்குடி அழுகுற? என்ன பிரச்சனை? என்ன என்ன
அம்மா அடிக்காதீங்களம்மா.
போய் பால் காஞ்சிட்டு ஐயோ
எதுக்கு உள்ள போனான்னு தெரியும்.
அப்பா முத்தையா, மேலவனாந்திர சென்ற பாலகன் லோகிதாசன் இல்லையப்பா, அவன் தீண்டி இறந்து விட்டான்.
என்னம்மா அப்படி அழுதுகிட்டு? வந்துருவார் வந்துருவார் வந்துருவார்.
நான் பெற்ற மகனை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். லோகிதாசனை ஐயாவிடம் சொன்று அனுமதி பெற்று தாருமப்பா, உதவி செய்யப்பா, உதவி செய்ய.
உங்களுக்காம இந்த நிலைமை. ஏற்கனவே இந்த ஆட்டை அடிமைப்பட்டு கிடக்குறீங்க, இதுல உங்க மகனை வேற இழந்துட்டு அழுகிறீங்களே. இந்த ஐயாட்ட நான் அத்தாடி சோழி முடிஞ்சிருச்சு போல இருக்கப்பா. மாமி தாத்தா செத்துட்டாரு போல இருக்கு. அப்ப நீங்க சந்தோஷமா
தாத்தா இருபத்தஞ்சு வரை இருங்க தாத்தா.
இருப்பா, சொந்த பந்தம்லாம் வந்துடட்டுப்பா, வந்துடட்டுப்பா. அதை சமைக்கிறதுல கொஞ்சம் அரிசி எடுத்துட்டாங்கப்பா, தாத்தாக்கு வாய்க்கரிசி போடணும். அது புழுங்கரிசி வேணாப்பா, பச்சரிசி தான் போடணும். என்ன இங்க ஒரு ஐம்பது போக நகை கிடக்குது.
எங்க பவுனு?
என்ன பவுனு?
எங்க பவுனு?
இவ்வளவு நகையும் அது போயிட்டா.
எங்க பவுனு? எங்க பவுனு?
உங்க பவுனு தான் போயிட்டா.
பவுன்ராஜ்.
பவுன்ராஜ்
ஏன் கத்துறாய்?
ஏன் கத்துறாயின்னு தெரியாதா? விலை கொடுத்து வாங்கணுமே கிட்டா. மத்தியானா? ஐயோ, இந்த ஆள்கிட்ட நான் சொல்றதுக்குள்ளைங்க விலை கொடுத்து வாங்கினால லோகிராஜ
ஆ
காட்டுக்கு தர்ப்ப கொய்ய போனானா, போன இடத்துல பாம்பு திண்டி இறந்துட்டானா.
புத்திசாலி. மாம்பு வேற சேர்த்து பறிக்கிறானா?
மாம்பு வேற, மாம்பு வேறு. தாத்தா லோகிதாஸ் இருக்கால, லோகு
இருந்துட்டு போறியாண்டா.
காட்டுக்கு போனால, ஐயோ காட்டுக்கு காட்டுக்கு தர்ப்ப கொய்ய
யாரா காட்டிக்கிட்டு போனவன்? அறுக்காத.
நான் இருக்கல, தர்ப்ப கொய்ய போனால, போன இடத்துல
போனா இரு போனா
போனால விஷம் திண்டி போனானா விஷம் திண்டி.
போனாண்டா. போனா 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 காட்டுக்கு போனா காட்டுக்கு வந்துரு.
தாத்தா வேணும்னா எது வேணாலும் செய்யறேன் தாத்தா.
ஏண்டா இங்க வந்து வெளியே இருக்கிறியாடா அசடு? ஜலத்துக்கு என்ன பண்ணுவ?
காதுல வை, இப்படியாவது கேக்குதான் பார்ப்போம்.
என்ன பல்லு குச்சியை கொடுக்குறியா?
இது பல்லு குச்சியா உனக்கு? தாத்தா கிச்சா இருக்கால தாத்தா லோகு, என்னால கத்த முடியல. நாளோட மூலம் தள்ளு
ஏண்டா அடே அடே நெஞ்சு வலிக்குதா?
நெஞ்சு வலிக்குது.
தைலம் டாக்டர் வாடா.
வேணாம், அந்த தைலத்தை மாமிட்டியே கொடு. பாம்பு பாம்பு
குத்தி குத்திட்டண்டி குத்திட்டேன்.
பாம்பு பாம்பு எங்க பாம்பு? என்னையா கணக்கா குத்துனியா?
சரியா
எதுல குத்துன?
ஏண்டி
பாம்பு செத்துச்சா இல்லையா?
குத்துனானே மண்டைய காணா.
மண்டைய காண.
நஞ்சுடுத்து நஞ்சுடுத்து.
அம்மா அம்மா, மேலவனந்திர சென்ற பாலக லோகிதாசன் அரவத்தை நிறந்து விட்டான். தாயே உத்தரவு தாருங்கள் ஐயா, உத்தரவு தாருங்கள் அம்மா.
ஐயா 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 ஐயா, நான் என்ன சொல்லுவேன்? ஐயா ஐயா, என் பணமெல்லாம் போச்சு.
என்ன வயிற்று வலிக்குதா?
வயிற்று வலிக்குதா?
என்னடி
என் பணமெல்லாம் போச்சு, காசெல்லாம் போச்சு.
அகட்டுக்காரி, உன் மாதிரி ஆளு கிடைச்சா பணமெல்லாம் போயிட முடியும்.
அகத்துக்காரே அவன் குழந்தை பாம்பு கடிச்சு நம்பிராசே
யாரு குழந்தை?
நம்பிராஜன் நம்பி வளர்த்த பிள்ளை, நம்பி வளர்த்த பிள்ளை.
அவனை நம்பி அவ அவ ராஜா ராஜான்னு சொல்றாள்ல, சேர்த்து சொல்றா. இவன் ஏ எதுலயும் சேருவாரா இருக்கணும்.
குழந்தை பாம்பு கடிச்சு அவன் பிள்ளை இறந்து போச்சா.
இரு இரு இரு, எனக்கு காது கேட்காது.
முத்தையா வந்து ஓடு.
குனு இருடி, காது கேட்காது, குனிஞ்சுக்கிறேன் சொல்லு.
அதுல இருந்து சங்காவி தான் வரும்.
இங்க ஒரு சத்தமும் வராதியா.
ஆஹா, என்ன பிச்சு பிச்சுன்னு தான் கேட்கு.
காசு காசு பணம் போச்சு, காசு போச்சு, உள்ள பாம்பு கடிச்சு போடுச்சான்.
ஐயோ ஐயோ
தாத்தா, ஐயோ
ஏய் எடுக்கோ கொடுத்துடா எடு, தடி எடு, எடுடி எடு.
ஐயா
ஐயோ ஐயோ அடிக்க வரானே.
தாத்தா, என்னாச்சு?
நான் நான் கொடுமையாடா பண்றேன்.
ஏன்
அவ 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 கோதண்ட தட்டு அடிக்க வரானா?
கோதண்டத்தை எடுத்து அடிக்க வந்தாரா? கம்பெடுத்து கையில குடுக்க வந்தா, கோதண்டத்தை அடிக்க வரல.
கோதண்ட இருக்காங்க.
எதுக்கு சங்கத்துல ரிப்போர்ட் ஆகவா?
சந்தி எங்களை வந்து சந்தி
ஐயா உத்தரவு தாருங்கள் ஐயா. என் பிள்ளை லோகிதாசன் எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். உத்தரவு தாருங்கள் ஐயா.
ஏமாத்த பாக்குற, வேற
தாத்தா
ஏமாத்துறா,
யார்ட்டுனாலும் ஏமாத்திரலாம். என்னண்ட முடியுமா?
அப்படி எல்லாம் என்றும் இல்லை ஐயா.
டேய்,
ம்
தாத்தா
பிள்ளை காட்டுல போய் அனுப்பிச்சுட்டு நானும் வேதியத்தை விலகிட்டு வந்துடுறேன். ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு திட்டம் போடுறோம்.
இல்லை ஐயா, அப்படி இல்லை.
ஒரு நாள் ஓடிடுவா விலங்கு.
உத்தரம் தாரும் ஐயா, உத்தரம் தாரும் ஐயா. எனக்கு ஒருவர் துணை இல்லை, மனமும் எங்கள் வர உத்தரம் தாரும் ஐயா. ஐயா குற்றங்கள் எத்தனை கோடி நான் செய்தாலும், குற்றங்கள் எத்தனை கோடி நான் செய்தாலும் அத்தனையோ பொறுத்து ஆதரவாகவே உத்தரம் தாருமையா ஐயா. உத்தரவு தாருங்கள் ஐயா, உத்தரவு தாருங்கள்.
ஒவ்வொரு இடம் நல்லா இருக்கு. ஏப்பா ஏண்டி உன் ஆம்பளையான அவ்வளவு விலை கொடுத்து வாங்கின என்னால ஒத்த ரூபாயா கொடுக்க முடியாது. இந்த வச்சுக்கோ வச்சுக்கோடி.
உன் காதுல அருகுண்ட
வாங்கிக்கோண்டி.
இல்ல ஒத்த ரூபாய் கேக்குற கொடு.
திணிக்க, அதுவும் ஓசியில வாங்கி தானே கொடுக்குற. உத்தாரம் தாருங்கள்னு கேக்குறாங்க, உத்தரவு தருவீங்களா?
உத்தரவு உத்தரவு.
பிள்ளைய போய் வந்து எரிக்கிறதுக்கு
நல்லவன் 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 நல்லவன்.
உத்தரவா கேட்கல.
இங்க வர்றே படுங்க.
அந்த உத்தரவாயா அந்த மாமி உண்டியில ஓடுங்க.
உன் குழந்தைய பார்த்து நல்லடக்கம் பண்ணிட்டு வர்றதுக்கு தானே உத்தரவு கேட்கிற.
ஆமாங்க,
சரி, நீ இங்கிருந்து போயிடுறேன்னு வச்சுக்கோ, உன்னை நான் அனுப்பிச்சிடறேன் வேணாங்க. உன்னை எதுக்கு விலைக்கு வாங்கினேன்?
வீட்டு வேலைகளை செய்வதற்காக.
வேலையெல்லாம் பார்க்கணும்ல, பார்த்து முடிச்சிட்டு போறான் தான் சொல்லு உத்தரவு கொடுக்குறேன்.
ஆமாம்.
இல்லைன்னா விடிய விடிய உன்னை நிப்பாட்டுவேன்.
இல்ல நான் கேட்கிறேன், அவங்க தான் பாக்கணுமா?
வேண்டாம் கேட்டா எது வந்தாலும் சொல்றேன். அந்த
ஏன் உன் பொண்டாட்டி வேலை பார்க்க சொல்லு.
எனக்கு நோவு
இவ வேலை பார்க்க கூடாதுன்றக்காகத்தான் இவளை விலைக்கு போட்டு வாங்கினேன்.
ஆ அப்ப நீங்க ரெண்டு பேரும் வேலை பார்க்க மாட்டீங்க.
இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கடா தம்பி, இவளை மாத்திரம் தான் நான் விலைக்கு வாங்கினேன்.
ஆ ஆ
நான் அழைச்சிட்டு இவளை கரத்தை பிடிச்சி இந்த அழைச்சிட்டு போறச்ச அவன் ஆம்பளையா இருக்கான் பாரு, அது அது கிச்சான கரத்தண்டை கரத்தண்டை பிச்சு வச்சுக்கிட்டான்.
ஆ ஆ கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி. ஆ
நான் சொன்னேன், ஏன்டா பசுமாட்டை வாங்குறேன், கண்டுக்குட்டிலாம் வாங்க முடியுமோ?
ஆ அது எது எப்படி
அவனை ஓசி அழுத்துன்னு வந்தேன், விலை கொடுத்து வாங்கினது இவ்வளோ தான்.
ஓசி. அதனால தான் ஓசியாவே அந்த உசுர் போயிடுச்சு.
புரியுதாடா?
என்ன புரியுது? அதை அப்படியே பிடிச்சி இழுத்து விடுவேன்.
டேய், குடத்தை எடுத்து கொடு. இரநூறு குடம், இரநூறு இரநூறு.
ஆ
வாராதிருப்பாரோ வண்ணமல்ல கண்ணனவள் சேராதிருப்பாரோ சித்திரை பூ பாவை தன்னை வாராதிருப்பாரோ வண்ணமல்ல கண்ணனவள் சேராதிருப்பாரோ திரை பூ பாவை தன்னை. கண் கண்ணழகு பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருக்க கண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடி துடிக்க பேதை நெஞ்சம் துடி துடிக்க ஆராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன் சேராதிருப்பாரோ சித்திரை பூ பாவை தன்னை சின்னவனா மன்னவனை சின்னவனா மன்னவனே. தன்னை குடமிடத்தை தல முன்னது பாதம்
தண்ணி குடம் எடுத்து தாளம் பாதம் பட்டு
தலையில் சுமக்க வைத்தாரே பரமேசா.
ஊருக்குள்ளேனா எல்லாமே கொண்டு வந்திருப்பாங்க, உரல் உலக்க நெல்லுகள் எல்லாம். ஏன்னா ஒரு வார சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றா. நீ என்ட்ரன்ஸ் வந்த உடனே சூப்பராக ஒத்துக்கிட்டாங்க மத்திக்காளி ஊருக்காரங்க சொல்லிட்டாங்க, எந்த பொருளுமே கிடையாது. நான் மொத்தத்தில் வேலையை சொல்லிட்டுமா? ஏன்னா சில நேரங்களில் அப்படி கேட்க வேண்டி இருக்கு. ஆமாம் ஐயா, இனிமேல் நான் அடுத்த வருஷம் போடும்போது ஊருக்குள்ளே இருந்தாலும் சரி, ஒரு தள்ளு வண்டி இருக்கு பார்த்தீங்களா, தள்ளு வண்டியில் வச்சு எல்லாமே கொண்டு வந்துருங்க. காரணம் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பாட்டு பாடுவோம்.
தாத்தா வாசல் தெளிக்கிறது மட்டும் வைங்க.
அப்படியா? சரி, குண்டாவோட சாணம் போட்டு கொண்டா. அதனால இருக்கு.
ஆ அதைத்தான் கொண்டு வர
காப்பி தான் கொண்டு வந்துடாதரா, எறும்பு பக்கம் ஆரம்பிச்சு.
சண்டை புனகு சவாது அணிந்த கையாலே, அந்த புனகு சவாது அணிந்த கையாலே, இப்ப தாங்க நச்ச தலைத்து விலங்கம் ஆகினே ஆகினே ஆகினே. பள்ளி துணிர அணிந்துட்ட கையாலே, குங்கும பள்ளி துணிர அணிந்துட்ட கையாலே, இப்ப மக்கிய சந்தத்தை ஆகி தெளிக்கும் ஆகினே ஆகினே ஆகினே.
நீங்க போங்க மாமி. செண்பகமே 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 தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தார் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
ஐயா தானம் கழித்து முடித்து விட்டேன் ஐயா. உத்தரவு தாருங்கள் ஐயா. ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ஐயா. உங்களுக்கு புண்ணியமாக போகுது. ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ஐயா.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பொதுவாகவே நான் எல்லாமே சரித்திரம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு இந்த ஊரில். ஏன்னா இந்த வந்து எல்லாரும் வந்திருக்காங்களே, அதுக்காண்டி ஒரு நாங்கள் வந்தாலும் நாங்கள் படுத்து கிடந்தாலும் ஒத்துக்குருவாங்க. ஆ இருக்கட்டும். மேலே பரசத்துக்கு பதினேழு நெல் எடுத்து வாட்ட கொடு, அதை குத்தி பச்சனத்துக்கு ஊறப்பட சொல்லு. இதை கொடுத்து முடிச்சுட்டு உன்னுடைய மகனை எரிப்பாயோ புதைப்பாயோ நாய் நிலை போட எங்களுக்கு தெரியாது, விடுவதற்குள் வந்து சேரணும். அப்படி வரலைன்னா நூறு பொய் சொன்ன உட்காரா அப்படின்னு. இல்லை ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா,
வந்து விடுகிறேன் ஐயா.
எத்தனையோ ஏழை ஏழைகளுக்கு பூரா பொன்னாடை எல்லாம் கொடுத்து பழக்கப்பட்ட நீ, நான் உன்னை விலைக்கு வாங்கினதுலேருந்து ஒரே ஆடையை உடுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதே உடையில நீ வனாந்தரத்துக்கு போய் உன் குழந்தைய பார்க்க போனால் துஷ்ட மிருகங்கள் நிறைய இருக்கு. இந்த புடவை மேல விருப்பமாகி உன்னை சின்ன பண்ணப்படுத்தும். அதனால தேவதைகள்லாம் விலகி ஓடணுன்றதுக்காக உன் மேலே நான் இறக்கப்பட்டு புல்லுக்கட்டு கருப்பை கருப்பாயிட்ட ஒரு கருப்பு சேலை கடை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இதை உடுத்திக்கிட்டு நீ போனீங்கன்னா எந்த மிருகங்களும் உன்னை தொந்தரவு பண்ணாது. இறைவனுடைய அருளால உன்னுடைய மகனை எடுத்து நல்லா தகனம் பண்ணிட்டு வந்தேன்.
பெற்ற வயிறறிய புத்திர சோகத்தாலே, பெற்ற வயிறறிய புத்திர சோகத்தாலே முத்தம் பெருக்கி வைத்தே மறையூரே. பெத்த மகன் செய்தி கேட்டு தத்தளித்து தடுமாறியே முத்தம் பெருக்கி வைத்தே மறையோரே. காடு போன பாலன் பாம்பு கடை திறந்தானே,
காடு போன பாலன் பாம்பால் கடித்திருந்தானே.
பாதகியா என் வயிற்றில் ஏன் பிறந்தானோ? வீடு கோலம் போட்டு போக விதிவசந்தானோ?
வீதி தோறும் போட்டு போக விதிவசந்தானோ.
வேதியற்கே அடிமைப்பட்ட இது நிஜம்தானா? காடு போன பாலன் பாம்பு கடை திறந்தானே. ஒரு கையினால் பாழமுதோ உண்டிருந்த கைகள் நோக, இருகையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கைகள் நோ,
ஒரு கையினால் பாலமிர்தம் கொண்டிருந்த கைகளோக.
இருகையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கைகள் போக. மருவு முல்லை மல்லிகையோ ஆரியனை திட்ட கையால், மருவு முல்லை மல்லிகையோ வாரியனை திட்ட கையால், பெருவுலக்கை பிடித்து குத்த அந்த பிரம்மனிட்ட கட்டளையோ கட்டளையோ.
மருவ முல்லை மல்லிகையோ வாரியனை திட்ட கையா,
மருவே முல்லை மல்லிகையா வாரியனை திட்டே ஐயா.
மருவ முல்லை மல்லிகையோ வாரியனை திட்ட கையா, பெருமுழக்கை பெருமுழக்கை பிடித்து குத்த பிரம்மா கிட்ட கட்டளை, மருவ முல்லை மல்லிகையோ வாரியனை திட்ட கையா. ஒரு மகனை வைத்திருந்தேன், இந்த உலகம் அதை ஆழ்வான் என்று. ஒரு மகனே வைத்திருந்தேன், இந்த உலகம் அதை ஆழ்வான் என்று. அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் மாண்டதாலே மாண்டதாலே ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஒரு மகனை வைத்திருந்தீர் உலகம் தன்னை ஆழ்வா என்று.
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. அருமை மகன் என் ஆசை மகன், அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் மாண்டதாலே ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. சுவாமி, நம் மகன் மேலவனாந்திரம் சென்ற பாலகன் லோகிதாசன் அறுபத்தி இருந்து விட்டார். இந்த செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும். அவனை எடுத்து நான் தகனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் என்னை வாங்காத வேலைகள் எல்லாம் வாங்கிக் கொண்டு பட்டு துணியும் பீதாம்பரமும் நகை நட்டுகளும் அடைந்த உடம்பிலே வேதியராகப்பட்டவர் கருப்பு உடை கொடுத்திருக்கின்றார் சுவாமி. கருப்பென்றாலே அவசகுணம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உடையை முதல் முதலிலே இன்று நான் அணியப் போகின்றேன் சுவாமி. உங்களை காண வேண்டும் என்று துடிக்கின்றேன் சுவாமி.
அஞ்சு மணி ஆகுது.
மாடங்கள் தோறும் திருவிளக்கு ஏற்றி வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று கட்டளை விதித்திருக்கின்றார். ஒரு விளக்கு திருவிளக்கு, ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தமன் மகனை காண, ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தமன் மகனை காண, பெருவிளக்கே தீ வைத்தே மறையோரே மறையோரே மறையோரே.